கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து சங்கீதம் 26 வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு 27வது சங்கீதம். 27வது சங்கீதம் என்னன்னா, தாவீது, இதுவும் தாவீதின் சங்கீதம் தான். தாவீது என்ன சொல்றார்? கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமா இருக்கிறார், நான் யாருக்கு பயப்படுவேங்கிற. கர்த்தர் வந்து எனக்கு வெளிச்சமா இருக்கிறாரு, எனக்கு ரட்சிப்புமா இருக்கிறாரு அப்படிங்கிற சொல்லி நான் யாருக்கு நான் பயப்படுவேன்னு சொல்றார். கர்த்தர் என் ஜீவனின் பலனா இருக்கிறார், அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், யாருக்கும் நான் அஞ்ச மாட்டேங்கிறார். கர்த்தர் வெளிச்சமா இருக்கிறாரு, என் ரட்சிப்பா இருக்கிறனால நான் பயப்பட மாட்டேங்கிறாரு யாருக்கும். அடுத்துல கர்த்தர் என் ஜீவனின் பலனா இருக்கிறாரு, அதனால யாருக்கும் என்ன செய்ய மாட்டேன், நான் அஞ்ச மாட்டேங்கிறார். இதே போல் நம்மளும் கர்த்தரை என்ன செய்யணும், வெளிச்சமாகவும் நம்ம வைக்கும்போது கர்த்தர் நமக்கு ரட்சிப்பா இருப்பாரு. நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டாம், நம்ம பயப்படாதபடிக்கு நம்ம இருக்கலாம். அடுத்தபடியாக என் சத்துருக்களும் என் பகஞ்சருமாய் பொல்லாதவர்களோட என்ன செய்றாங்க, என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர் தான் இடறி விழுந்தாங்கிறார். கர்த்தர் வந்து வெளிச்சமா இருக்கிறனால, அவர் வந்து எனக்கு ஜீவனின் பலனா இருக்கிறதுனால என் சத்துருக்கள் கூட என்ன செஞ்சாங்க, என் பகஞ்சருமாய் பொல்லாதவர்கள் கூட என்ன செஞ்சாங்க, என் மாம்சத்தை பட்சிக்குன்னு வச்சு பட்சிக்கும்படி என்னை நெருக்கி வந்தாங்க. ஆனாலும் அவர்களே என்ன செஞ்சுட்டாங்க, இடறி விழுந்துட்டாங்கங்கிறார். நல்லா எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் என்ன செய்யாது, பயப்படாது. எந்த சத்துருக்கள் எந்த பாளையம் என்ன சத்துருக்கள் ஒரு பாளையத்தோடு கூட்டத்தோடு வந்து என் மேல் என்ன செய்றாங்க இருந்தாலும் எனது ஏன் என்ன என் இருதயம் என்ன செய்யாது, பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதில் நான் என்ன செய்வேன், நான் நம்பிக்கையாக இருப்பேங்கிற. கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கும்போது அவர் எனக்கு வெளிச்சம் ரட்சிப்புமா இருக்கும்போது, அவர் எனக்கு ஜீவனின் பலனாக இருக்கும்போது நான் எதுக்கு பயப்படணும், நான் என்ன செய்ய மாட்டேன், நான் எந்த யுத்தம் வந்தாலும் நான் அதுக்குள்ள என்ன செய்ய பயப்பட மாட்டேன், கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருப்பேங்கிறாரு. அது சொல்றாரு, நான் கர்த்தர் இடத்துல நான் என்ன செஞ்சேன், ஒன்றே தான் நான் கேட்டேன், அதையே நான் என்ன செய்வேன், நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்க முடியாகும், அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்ய முடியாகும், நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடுவேங்கிறார். அதை தான் கர்த்தர் தாவீது கேட்டிருக்காரு. நான் ஒன்னே ஒன்று கேட்டேங்கிறாரு, அது என்னதுன்னா, நான் கர்த்தருடைய ஆலயத்தில் என்ன செய்வேன், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் இருப்பேன், அதைத்தான் நான் என்ன செய்வேன், கர்த்தர் ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடுவேங்கிற அந்த ஒன்று தான் கர்த்தரத்தில் கேட்டேன்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா கர்த்தருடைய ஆலயத்தில் தான் மகிமையை பார்க்க முடியும். அடுத்தபடியாக அவர் சொல்றாரு, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் என்ன செய்வார், மறைச்சு வச்சு. கர்த்தருடைய ஆலயத்தை நான் தேடுறதுனால எந்த தீங்கு வந்தாலும் அவர் என்ன செய்வார், என்னை தொடாதபடிக்கு அவர் என்ன செய்வார், என்னை கூடாரத்தில் என்ன செய்வார், மறைச்சு தம்முடைய கர்த்தருடைய கூடாரத்தில் என்ன செய்வார், என்னை மறைத்து வச்சுக்கிடுவாருங்கிற. கூடாரம் தான் ஆலயம். என்ன செய்வார், மறைத்து என்னை வச்சுக்கிடுவாரு. என்னை தமது கூடார மறையில ஒளித்து வைத்து என்னை என்ன செய்வார், கன்மலையின் மேல் உயர்த்துவார். என்னை கர்த்தருடைய பொல்லாதவருக்கு கைக்கெல்லாம் என்னை விலக்கி என்னை பாதுகாத்து வச்சு என்னை கன்மலையின் மேல் என்ன செய்வார், என்னை உயர்த்துவாருங்கிறாரு. எப்படி ஒரு கழுகு உயரமா பறந்து கன்மலையின் மேல் பறந்து போதோ, இதே போல நம்ம கர்த்தரே நினைச்சு நமக்கு வெளிச்சமா நம்ம சிறுபிள்ளைனா வைக்கும்போது அவர் நம்மளை என்ன செய்வாரு, கன்மலையின் மேலே என்ன செய்வார், உயர்த்துற அளவில் அந்த அளவு நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதித்து தருவாருன்னு சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, இப்போதான் என்ன செய்யுது, என் தலை என்னை சுற்றி இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலே என் தலை என்ன செய்யும், என்னை இருந்து என்னை பொல்லாதவர்களாக நெருக்கலாம், சத்துருக்களை அழிக்கலாம்னு நினைக்கலாம். ஆனாலும் என் தலை என்ன செய்யும், சத்துருக்கள் மத்தியில் மேலாக உயர்த்தப்படுங்கிறாரு.
உயர்த்தப்படணும், நம்ம பேர் என்ன செய்யுது, பெருமையாக வரும். அதான் அது நிமித்தம் அவருடைய கூடாரத்தில் நான் என்ன செய்வேன், ஆனந்த பலியில என்ன இடுவேன். கர்த்தர் என் சத்துருக்களுக்கு மேலாக என்னை உயர்த்தி வைக்கும்போது நான் என்ன செய்வேன், நான் அவருடைய கூடாரத்தில் என்ன செய்வேன், ஆனந்த பலிகளை என்ன செய்வேன், நான் செலுத்துவேங்கிறாரு. பலிகளை நிறைய பலி இருக்குது. சோத்திர பலி, துதிக்கிற பலி, மகிமை பலி, நிறைய மகிமை செலுத்துகிற பலி, அது மாதிரி கர்த்தருக்கு பாடல்களை பாடுற பலி தான் ஆனந்தம், மகிழ்ச்சி. அந்த ஆனந்தம் பலியில் நினச்சுவேன் இட்டு கர்த்தரை நான் நினச்சுவேன் பாடி அவரை நான் நினச்சுவேன் கீர்த்தனை பண்ணுவேங்கிறாரு. மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள்னு சொன்னபடி நான் மகிழ்ச்சியோடு என்ன செய்வேன், கர்த்தருக்கு நான் ஆனந்த பலியிட்டு அவரை என்ன செய்வேன், நான் கீர்த்தனை பண்ணுவேங்கிறார். அதனால கர்த்தாவே, நான் கூப்பிடுற சத்தத்தை நீர் என்ன செய்ய கேட்டு, நான் எப்பெல்லாம் உம்மை கூப்பிடுறேனோ அப்பெல்லாம் நீர் என்ன செய்ய எனக்கு சத்தம் கேட்டு எனக்கு இறங்கி எனக்கு உத்தரவு அருளி செய்யும் அப்படிங்கிறார். அதனால என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே நான் என்ன செய்வேன் தேடுன்னு கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தை சொல்லிட்டுங்கிறார். இது சொல்ல முகத்தை தான் என்னோட முகத்தை தேடுங்கன்னு சொன்னீர்களா, நான் என்ன செய்வேன், உங்களோட முகத்தை நான் தேடுவேன் சொல்லி என்னுடைய இருதயம் எனக்கு உம்மிடத்துல சொல்லிட்டு உண்மைதான் தேடுறேன்னு சொல்லிட்டு என் இருதயம் சொல்லிட்டுங்கிறார். அதனால உமது முகத்தை எனக்கு என்ன செய்யும், மறைக்காதையும், உம்முடைய முகத்தை எனக்கு மறையாதையும், நீர் கோபத்துடன் உமது அடியனை என்ன செய்யும் விலக்கி போடாது. உம்முடைய முகத்தை எனக்கு மறையாதையும், உடைய கோபத்துடன் உம்முடைய அடியனை என்ன செய்யும் விலக்கி போடாதையும், நீரே எனக்கு சகாயர், என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இருங்கிறார். நீர் எனக்கு ரட்சிப்பின் தேவனா இருக்கிறனால என்னை நெகிழ விடாதபடிக்கு என்னை கைவிடாதபடிக்கு என்ன செய்கிறோங்கிறார். அதனால என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்ன செய்வார், என்னை சேர்த்துக் கொள்வாங்கிறார். என் தாயும் தகப்பனும் கூட என்னை கைவிடலாம், ஆனால் நீங்க என்ன செய்ய முடியும், என்னை கைவிட மாட்டீங்க, என்னை சேர்த்துக்கொள்ளுன்னு சொல்லி சொல்றாரு. நாம என்ன செய்யணும், இதே போல கர்த்தரை என்ன செய்யணும், நம்ம உறுதியாக என்ன செய்யணும், பற்றி பிடித்துக்கிடணும். அப்புறம் நம்மளை என்ன செய்வார், பெற்றோர்கள் மற்ற நமக்கு உற்றார் உறவினர்கள் யார் நம்ம கைவிட்டாலும் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், விட்டார் கைவிட மாட்டார், நம்மளை சேர்த்துக்கொள்வார். அதனால கர்த்தாவே உமது வழியை என்ன செய்யும் எனக்கு போதித்து என் எதிரிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில எனக்கு நடத்துங்கிறார். வழியை என்ன செய்யும் எனக்கு காமிச்சு செம்மையான வழியில என்ன செய்யும் என்னை நடத்துங்கிறார். ஆனால் என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்ன செய்யும் என்னை ஒப்பு கொடுத்துறாதையும், பொய் சாட்சிகளும் ஆக்கிரமித்து சீரர்களும் எனக்கு விரோதமாக என்ன செய்றாங்க, எழும்பி இருக்கிறாங்க. என் சத்துருக்கள் இஷ்டத்துக்கு என்னை ஒப்பு கூடாதபடிக்கு என்னை பாதுகாத்து பொய் சாட்சி சொல்றவங்களும் ஆக்கிரமித்து சீரர்களும் எனக்கு விரோதமாக என்ன செய்றாங்க, எழும்பி இருக்காங்க. ஆனாலும் நான் என்ன செய்வேன், என் ஜீவனோட தேசத்துல கர்த்தருடைய நன்மையை என்ன செய்வேன், நான் காண்பேன் என்று விசுவாசியா இருந்தால் நான் என்ன செய்வேன், நான் கெட்டு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் சொல்றாரு, கர்த்தர் காத்திரு, அவர் உன் இருதயத்தை என்ன செய்வார், ஸ்திரப்படுத்துவார். திடமனதாக இருந்து கர்த்தர் காத்திருப்பார். நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையில என்ன செய்யணும், கர்த்தருக்கு நம்ம காத்திருக்கும் போது நம்மளுக்கு கர்த்தர் நம்முடைய இருதயத்தை என்ன செய்வார், ஸ்திரப்படுத்துவாராம். திடமனதாக இருந்து நம்ம என்ன செய்யணுமா, கர்த்தருக்கு காத்திருக்கணுமா.
தாவீது சொல்றது போல் நம்மளும் என்ன செய்யணும், நம்ம தினமும் என்ன செய்யணும், கர்த்தருடைய சன்னிதானத்தில் நாம் காத்திருக்கும் போது கர்த்தர் திடமனதாக இருந்து நம்மளை என்ன செய்வார், இருதயத்தை ஸ்திரப்படுத்துவாராம். அடுத்துல சங்கீதம் 28, அதுவும் தாவீதின் சங்கீதம் தான். தாவீது என்ன சொல்றேன்னா, என் கண்மலையா கர்த்தாவே உம்மை நோக்கி நான் என்ன செய்றேன், கூப்பிடுறேன். என் கண்மலையா கர்த்தாவே, கண்மலைனா கண்மலை என்ன ஒரு பாறை, பாறை எடுத்து உடைக்க முடியுமா? முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே போல் அது சொல்றாரு, கண்மலையா கர்த்தாவே உம்மை நோக்கி நான் என்ன செய்றேன், கூப்பிடுறேன். நீர் கேளாதவர் போல என்ன செய்யும், மௌனமாக இராதையும். நீர் மௌனமாக இருந்தால் நான் குழியில் இறங்குறவர்களுக்கு நான் ஒப்பாயிருவேன். அதனால என்ன செய்யும், நான் கூப்பிடும்போது நீ மௌனமாக இராதபடிக்கு என்ன செய்யும், என்னை குழியில் விழுங்க விடாதபடிக்கு என்ன செய்யும், என்னை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கிறார். நான் உம்மை நோக்கி என்ன செய்தேன், சத்தமிட்டு உம்முடைய பரிசுத்த சந்நிதிக்கு நேராக நான் என்ன செய்றேன், நான் கையெடுக்கையில் என் விண்ணப்பங்கள் சத்தத்தை என்ன செய்யும், கேட்டுடலங்கிறார். என் கையை நான் என்ன செய்வேன், உமக்கு நேராக சந்நிதிக்கு நேராக நான் கையெடுக்கிறதுனால என் விண்ணப்பங்கள் சத்தத்தை நீர் என்ன செய்யும், எனக்கு கேட்டலங்கிறார். அடுத்தல அயலானுக்கு சமாதான வாழ்த்தல் சொல்லியும். நம்ம அயலானுக்கு என்ன செய்கிறோம், சமாதான வாழ்த்தல் சொல்கிறோம். அப்போ அவங்க தங்கள் இருதயங்கள் என்ன செய்கிறோம், பொல்லாப்பாய்த்துக்கிறாங்க. அயலானுக்கு சமாதான வாழ்த்தலை சொல்லும்போது தங்கள் இருதயத்தில் என்ன செய்கிறாங்க, பொல்லாப்பு தான் என்ன செய்கிறாங்க, அவங்க வச்சிருக்கிறாங்க. அதனால தங்கள் எதிர் பொல்லாப்பு வைத்துக்கிற துன்மார்க்கரோடும் அக்கிரமக்காரோட என்னை என்ன செய்யும், வாரிக்கொள்ளாதேங்கிறார். அயலானுக்கு நான் சமாதான வாழ்த்து சொல்லுதேன், ஆனாலும் அயலான் எங்க என்ன செய்கிறாங்க, என் மேலே பொல்லாப்பு தான் வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட துன்மார்க்கரோடும் அக்கிரமக்காரரோடும் என்ன செய்யாதையும், என்னை வாரிக்கொள்ளாதேன்னு என்னை எடுத்துக்கொள்ளாதையும் அப்படிங்கிறார். அவர்களுடைய கிரியைகளுக்கும் அவருடைய நடத்தைகளின் பொல்லாக்கு தக்கதாக அவர்களுக்கு செய்யும். என்ன துன்மார்க்கர்கள் என்ன செய்கிறாங்க, துன்மார்க்கர்கள் எனக்கு அயலானுக்கு நான் வாழ்த்ததை சொல்லியும் அவங்க என் மேல் பொல்லாப்பாக இருக்கிற வச்சிருக்கனால அவர்களோடு என்ன செய்யும், என்னை வாரிக்கொள்ளாதபடிக்கு என்னை பாதுகாத்து அவருடைய கிரியைகளுக்கும் அவருடைய நடத்தையின் பொல்லாங்கு தக்கதாக அவர்களுக்கு என்ன செய்ய நீர் செய்யும் அப்படிங்கிறார். அவர்கள் கையில் செய்யத்தக்கதாக அவர்களுக்கு என்ன செய்யும், அழியும். அவர்களுக்கு நீர் என்ன செய்யும், சரிக்கு சரி கட்டுங்கிறார். அதனால அவர்கள் கர்த்தருடைய செய்கைகளையும் அவர் கரத்தின் கிரியைகளையும் கவனியாதபடியா, கர்த்தருடைய செய்கைகளையும் அவர் கரத்தின் கிரியைகளையும் கவனியாதபடியா அவர்களை என்ன செய்வார், இடித்து போடுவார், அவர்களை கட்ட மாட்டாருங்கிறாரு. அந்த பொல்லாங்க செய்கிறாங்களா, இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, கர்த்தருடைய செய்கையும் கர்த்தருடைய கிரியையும் என்ன செய்ய மாட்டாங்க, கவனித்து நடக்க மாட்டாங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, அப்படிப்பட்டவர்கள் கர்த்தர் என்ன செய்வார், இடித்து போடுவார், அவர்கள் என்ன செய்ய மாட்டார், கட்ட மாட்டாருங்கிறாரு. அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை என்ன செஞ்சாரு, கேட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி அவர் நான் விண்ணப்பம் பண்றேன், என் சத்தத்தெல்லாம் கர்த்தர் என்ன செஞ்சாரு, கேட்டாருன்னு சொல்றாரு. அதனால கர்த்தர் தான் என்ன செய்தது, என் பலனும் என் கேடகமா இருக்கிறாருங்கிற என் இருதயம் அவரையே என்ன செய்து நம்பி இருந்தது. அதனால நான் சகாயம் பெற்றேன். கர்த்தர் வந்து எனக்கு பலனும் எனக்கு கேடகமா இருக்கிறாரு. இருதயம் நான் அவரையே நினைச்சு நம்பி இருந்ததுனால நான் என்ன செய்றேன், சகாயம் பெற்றுட்டேன். ஆகையால் என் இருதயம் என்ன செய்து களி கூறுது. நான் பாட்டினால் அவரை என்ன செய்வேன், நான் துதிப்பேன் அப்படிங்கிறார்.
பாட்டினால கர்த்தரை என்ன செய்வேன், பாடி கர்த்தரை துதிப்பேன்னு சொல்றாரு. அதனால கர்த்தர் தான் என்ன செய்தார், அவருடைய பலன். அவரே தாம் அபிஷேகம் பண்ணவனுக்கு அரணான அடைக்கலமானவராம். அதனால தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து, தேவரீர் உமது ஜனத்தை என்ன செய்யும், ரட்சித்து உமது சுதந்திரத்தை என்ன செய்யும், ஆசீர்வதிங்கிறார். ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை என்ன செய்யும், ஆசீர்வதியும். அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கு என்ன செய்யும், உயர்த்தலுங்கிறார். உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும், அவர்களை போஷித்து என்ன செய்யும், அவர்களை அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்துங்கிறார். யாரெல்லாம் நம்ம கர்த்தர் பலனாக வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு கர்த்தர் அடைக்கலமாக இருந்து அவர் நம்முடைய ரட்சித்து நம்முடைய சுதந்திரத்தை ஆசீர்வதித்து நம்மளை போஷித்து பாதுகாக்க என்ன செய்யறோம், அவர்களை உயர்த்திடணும் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்ல கேட்குறாரு. நம்ம பலனாக வச்சிருக்கவங்களாம் கர்த்தர் பலனாகவும் வைக்கல அப்படின்னா அவங்களுக்கு ஆசீர்வாதம் கிடையாது. கர்த்தர் பலனாக வச்சிருக்கிற ஜனங்களை என்ன செய்யும், அவருடைய சுதந்திரத்தை ஆசீர்வதித்து அவர்களை போஷித்து என்ன செய்யும், அவர்களை என்றென்றைக்கு உயர்த்தணுங்கிறார். அடுத்துல சங்கீதம் 29 தாவீதின் சங்கீதம் தான். அதில் என்ன சொல்றாருன்னா, பலவான்களின் புத்திரரே கர்த்தரையும் மகிமை, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கிறார். யாரெல்லாம் நம்ம பலவான்களா இருக்கிறோமோ பலவான்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்யணுமா, கர்த்தருக்கு என்ன செய்யணுமா, மகிமையை செலுத்தணுமா, வல்லமையை என்ன செய்யணுமா, செலுத்தணுமா. ஆனால் அந்த கர்த்தருக்கு தான் என்ன செய்யணும், அந்த வல்லமையும் மகிமையும் செலுத்தணுமே தவிர வேற யாருக்கும் கிடையாது. ஏசாயா போல சொல்லியிருக்காரு, என்ன துதியே நான் விக்கிரகங்களுக்கு கொடைன்னு சொல்றாரு. அதே போல நாம் கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்தும் போது தான் என்ன செய்வது, அது பலவான்கள் புத்திரர் தான் செலுத்த முடியும், மற்றவங்க செலுத்த மாட்டாங்க. அதனால கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை என்ன செய்யணுமா, அவருக்கு செலுத்தணுமா. கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை நம்ம யாருக்கு செலுத்தணும், கர்த்தருக்கு செலுத்தணுமா. பரிசுத்த அலங்காரத்துடனே என்ன செய்யணுமா, கர்த்தரை தொழுது கொள்ளணுமா. பரிசுத்தம் இல்லாம படிக்கு கர்த்தரை செய்ய முடியாது, தொழுது கொள்ள முடியாது. அதனால பரிசுத்த அலங்காரத்துடனே என்ன செய்யணுமா, கர்த்தரை தொழுது கொள்ளணுமா. கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் என்ன செய்து தொனிக்கிறது. கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் தொனிக்குது. மகிமையுள்ள தேவன் நினைச்சு வரு முழங்குறார். கர்த்தர் திரளான தண்ணீர்கள் மேல் இருக்கிறார் இருக்கிறார். கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் நினைச்சது, சத்தம் தண்ணீர்கள் மேல தொனிக்குது. மகிமையுள்ள தேவன் நினைச்சு வரான் முழங்குறாராம். கர்த்தர் திரளான தண்ணீர்கள் மேல் நினைச்சுறாரு இருக்கிறாருங்கிறோம் பார்க்குறோம். ஆதியிலே வானம் ஆதியிலே கர்த்தர் நினைச்சு இருந்தாரு, அசைவாடி கொண்டிருந்தார், பூமியில அசைவாடி கொண்டிருந்தாருன்னு சொல்லி பார்க்குறோம். சங்கீதம் ஆதியாகமம் நம்ம 1வது அதிகாரத்தில் ஆதியில் தேவன் வானத்தை பூமியை படைத்தார். ஆனால் இதெல்லாம் அந்த பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்துச்சு. ஆழத்தின் மேல் இருளந்து தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தாருன்னு சொல்லி அது 1வது அதிகாரம் 2வது வசனத்துல பார்க்குறோம். அதே போலதான் கர்த்தர் சத்தம் வல்லமை உள்ளது. கர்த்தருடைய சத்தம் தண்ணீரின் மேல் என்ன செய்து தொனிக்குது.
மகிமையுள்ள தேவன் முழங்குறாரு. கர்த்தர் திரளான தண்ணீர்கள் மேல் என்ன செய்றாராம்? இருக்கிறாராம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளதாம். கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளதாம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது. கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளதாம். கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை வச்சுதான் முறிக்குதாம். அந்த அளவுல கர்த்தருடைய சத்தம் எப்படி தண்ணீர் மேலே தொனித்து மகிமையுள்ள தேவன் முழங்க, கர்த்தர் திரளான ஜனங்கள் மேல் தண்ணீர் மேல் இருக்கிறாரு. கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது. கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை கூட என்ன செஞ்சிருமா? முறிச்சிருமா. கர்த்தர் லீபனோனின் கேதுரு மரங்களை என்ன செய்றாராம்? முறிக்கிறாராம். அதெல்லாம் வெட்டுறது கஷ்டம். அப்படிப்பட்ட மரங்களையும் கர்த்தர் என்ன செய்றாராம்? முறிச்சு போடுறாராம். அவைகளை கன்றுக்குட்டிகளைப் போலவும் லீபனோனையும் சீரியோனையும் காண்டாமிருக குட்டிகளைப் போலவும் என்ன செய்றாராம்? துல்ல பண்றாராம். எது? கேதுரு மரங்களை முறிச்சு அதை ஒரு கன்றுக்குட்டியை போலவும் லீபனோனில் சிரியனை உள்ள காண்டாமிருக குட்டிகளைப் போலவும் என்ன செய்றாராம்? துல்ல பண்றாராம். கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகள் என்ன செய்யுமா? பிளக்குமா. அடுத்தபடியாக கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை என்ன செய்யுமா? அதிர பண்ணுமா. கர்த்தர் காதேஸ் வனாந்திரத்தை என்ன செய்வாரா? அதிர பண்ணுமா. கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலை அதை கூட என்ன செய்யுமா? பிளந்துருமா. கர்த்தர் சத்தம் வனாந்திரத்தை என்ன செய்யுமா? அதிர பண்ணுமா. கர்த்தர் காதேஸ் வனாந்திரத்தை என்ன செய்றாரு? அதிர பண்றாராம். கர்த்தருடைய சத்தம் பெண் மான்களை என்ன செய்யலாம்? ஈனும்படி செய்யுமா. கர்த்தர் சத்தம் பெண் மான்களை ஈனும்படி செய்து காடுகளை என்ன செய்யுமா? வெளியாக்குமாம். அவருடைய ஆலயத்தில் யாவரும் அவருடைய மகிமையை என்ன செய்வாங்களாம்? பிரஸ்தாபிக்கிறார்களாம். அதனால கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல் என்ன செய்றாரு? உட்கார்ந்துக்கிறாராம். ஜலப்பிரவாகத்தின் மேல் தேவன் ஜலத்தின் மேல் அசைவாட்டி கொண்டிருந்தான்னு சொல்லி அதை 1-2 பார்க்கலாம். அதுதான் ஜலப்பிரவாகத்தின் மேல் என்ன செய்றாராம்? உட்கார்ந்துக்கிறாராம். கர்த்தர் என்றென்றைக்கும் என்ன செய்வாராம்? ராஜாவாக என்ன செய்றாராம்? வீற்றிருக்கிறாராம். கர்த்தர் வந்து தமது ஜனத்திற்கு தான் என்ன செய்வாராம்? பலன் கொடுப்பாராம். கர்த்தருடைய ஜனங்கள் இல்லாதவங்களுக்கு பலன் கொடுக்க மாட்டார். அதனால கர்த்தர் தமது ஜனத்துக்கு என்ன செய்றாரு? பலன் கொடுக்கிறார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு என்ன செய்றாரு? சமாதான அருளி அவர்களை என்ன செய்றாராம்? ஆசீர்வதிக்கிறாராம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறாரு. கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதான அருளி அவர்களை என்ன செய்றாராம்? ஆசீர்வதிக்கிறாராம். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்முடைய ஜனமாக நாம் இருக்கணும். நம்முடைய ஜனம் அவருடைய ஜனமாக நாம் இருந்தால் தான் கர்த்தருடைய பலன் நமக்கு கிடைக்கும். சமாதானமாக என்ன செய்யும்? நமக்கு கிடைக்கணும். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக என்ன செய்வோம்? நான் இருப்போம். அடுத்தபடியாக 30வது சங்கீதம். 30வது சங்கீதம் வந்து கிரக பிரதிஷ்டையின் பாட்டாகிய தாவீதின் சங்கீதம். இது வந்து ஒரு கிரக பிரதிஷ்டை. நம்ம வந்து ஒரு வீடெல்லாம் கட்டுறான்னு வச்சுக்கோங்க, அதை வந்து பிரதிஷ்டை பண்ணுவோம்ல, அந்த இதுவாக தான். அதுதான் கிரக பிரதிஷ்டையின் பாட்டாகிய தாவீதின் சங்கீதமாக. என்னென்னா அவர் என்ன பாடுறாரு அப்படின்னா, இது வந்து பாட்டு. என்ன படிக்காருன்னா, கர்த்தாவே என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விட்டாதபடிக்கு நீர் என்ன செய்ய என்னை கை தூக்கி எடுத்தபடிலாம் நான் உண்மை என்ன செய்வேன்? நான் போற்றுவேன். ஏன்னா இது வந்து பாடல்னு சொல்லி தானே பார்த்தோம். அதனால சொல்றாரு, என் சத்துருக்கள் மேற்கொண்டு என்னை மகிழ விடாதபடிக்கு நீர் என்ன செஞ்சுட்டு என்னை கை தூக்கி எடுத்தபடினால நான் உண்மை என்ன செய்வேன்? நான் போற்றுவேன். என் தேவனாய கர்த்தாவே உம்மை நோக்கி நான் என்ன செய்றேன்? நான் கூப்பிட்டேன், என்னை நீ குணமாக்கினீருங்கிறார். நான் வந்து என் சத்துருக்கள் என்னை மேற்கொள்ளாதபடிக்கு கைதூக்கி எடுத்தீங்க. அதே போல் நான் உம்மை நோக்கி கூப்பிடும்போது என்னை என்ன செஞ்சு குணமாக்கினீருங்கிறார். அதனால் கர்த்தாவே, நீர் என் ஆத்மாவை என்ன செய்யும், பாதாளத்திலேருந்து என்ன செய்யும், ஏற பண்ணும். என் ஆத்மாவை பாதாளத்தில் ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடிக்கு என்ன செய்யும், என்னை உயிரோடு காத்திருங்கிறார். அதனால கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவரை என்ன செய்யுங்க, கீர்த்தனம் பண்ணுங்கிறார். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருடைய பரிசுத்தத்தை நினைவு கூறுதல் நீங்கள் என்ன செய்யுங்க, கொண்டாடுங்கிறார். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் மட்டும்தான் கர்த்தர் என்ன செய்யும், கீர்த்தனம் பண்ணி பாடல்களை பாட முடியும். அதனால அவருடைய பரிசுத்தத்தை நினைவு கூறுதலை கொண்டாட, அவர் எப்படி பரிசுத்தம் உள்ளவராக இருக்காரோ அதே போல் நாம என்ன செய்யணும், பரிசுத்தமாக இருக்கணும். அதனால அவருடைய பரிசுத்த நினைவுகளை கொண்டாடுங்கிறார். அதனால கர்த்தருடைய கோபம் வந்து ஒரு நிமிஷம் தான் இருக்குமா, அவருடைய தயவு வந்து நீடிய வாழ்வு. கோபம் வந்து ஒரே ஒரு நிமிஷம், ஆனால் தயவு வந்து நீடிய வாழ்வான். அதனால சாயங்காலத்தில் என்ன செய்யும், அழுகை தங்கும், விடிய காலத்தில் என்ன செய்யும், களிப்பு உண்டாகுங்கிறார். அதனால நான் ஒரு காலம் என்ன செய்ய மாட்டேன், அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே நான் என்ன செஞ்சேன், நான் சொன்னேங்கிறார். நான் வந்து ஒரு நாள் அசைக்கப்பட மாட்டேன்னு சொல்லி என் வாழ்விலே நினச்சிறேன் சொன்னேங்கிறார். அதனால கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என்னை என்ன செய்யும், என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர். உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதும் நான் கலங்கிட்டேன் அப்படிங்கிறார். இருந்து உம்முடைய தயவினால் என்ன செஞ்சிருந்தீர், என் பர்வத்தை திடமாக நிற்க பண்ணியிருந்தீர். ஆனால் உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போது நான் என்ன செஞ்சுட்டேன், நான் கலங்கினவனா ஆயிட்டேங்கிறார். அதனால் நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தால் எனக்கு என்ன லாபம் உண்டு? நான் குழியில் இறங்கும்போது என் ரத்தத்தால் எனக்கு என்ன லாபம் உண்டு? என் புழுதி உம்மை துதித்து உம்மை சத்தியத்தை என்ன செய்யும், அறிவிக்குமோங்கிறார். அதனால் கர்த்தாவே, நீர் எனக்கு என்ன செய்யும், செவி கொடுத்து என் மேல் என்ன செய்யும், இரக்கமாயிரும். கர்த்தாவே, நீர் எனக்கு சகாயராயிரும்னு சொல்றார். நல்லா கர்த்தாவே, உம்மை நோக்கி நான் நினைச்சிறேன், கூப்பிடுறேன், உம்மை நோக்கி நான் கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி நான் என்ன செஞ்சேன், நான் கெஞ்சினேங்கிறார். என் புலம்பு நான் உம்மை நோக்கி கூப்பிடும் போதும் உம்மை நோக்கி நான் கெஞ்சும் போதும் நீர் என்ன செஞ்சிரு, என் புலம்பல் என்ன செய்து ஆனந்த களிப்பா என்ன செஞ்சிரு, மாற பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராதபடிக்கு உண்மை நான் கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரெட்டை என்ன செஞ்சிரு, கலத்தி போட்டீர். என் ரெட்டை கலந்து போட்டு மகிழ்ச்சி இன்னும் கட்டினால் என்னை என்ன செஞ்சீர், இடை கட்டினீருங்கிறார். ஆனால் என் தேவனாய கர்த்தாவே, உண்மை நான் என்றென்றைக்கு என்ன செய்வேன், துதிப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, இந்த கிரக பிரதிஷ்டையின் பாடாக என்ன செய்றாரு, இதை பாடுறாரு. உம்மை நம்பி இருக்கிறேன், உம்மை நோக்கி கூப்பிடுறேன், உம்மை நோக்கி கெஞ்சுறேன், என் புலம்பலை என்ன செஞ்சிரு, நான் கூப்பிடும்போது எல்லாம் என்ன செஞ்சு என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். என் மகிமை கூட என்ன செய்ய இப்படி அமர்ந்திராதபடிக்கு என்னை என்ன செஞ்சு கீர்த்தனம் பண்ணும்படியாக என் ரெட்டை என்ன செஞ்சு கலந்து போட்டீர். மகிழ்ச்சின்னு கட்டினால் என்னை இடக்கட்டினீர். என் தேவனாய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கு நான் என்ன செய்வேன், துதிப்பேங்கிறார். இப்போ நாமளும் தாவீதை போன்று அனுதினமும் என்ன செய்யணும், துதிக்கணும். அனுநேரமும் எக்காலத்திலும் நான் கர்த்தரை எக்காலத்திலும் சோத்தரிப்பேன்னு சொல்லி சங்கீதத்தை சொன்னதுபடி நம்ம என்ன செய்யணும், எக்காலமும் என்ன செய்யணும், கர்த்தரை என்ன செய்யணும், நம்ம துதித்து கொண்டே என்ன செய்யணும், இருக்கணும்.
அப்போ எந்த சத்துருக்களும் நம்ம என்ன செய்ய முடியாது, நெருங்க முடியாது. அவர் நமக்கு பலனாக இருப்பார். அடுத்துல 31வது சங்கீதம். 31வது சங்கீதம் ராவதக தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதமா. இது என்ன சொல்றாருன்னா, கர்த்தாவே உம்மை நான் நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் இருக்க முடியாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை என்ன செய்யும், விடுவீங்கிறார். நமக்கு தாவீதை போன்று நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை நம்பி இருக்கணும். அப்போ நம்ம ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டார், இருக்க முடியாதபடி செய்வார். அவருடைய நீதினால் நம்மளை என்ன செய்வார், விடுவிப்பார். அதான் கேட்குறாரு, உண்மை நம்பி இருக்கிறேன், ஒரு காலம் இருக்க முடியாது செய்யும், உங்கள் நீதி நிமித்தம் என்னை விடுவிங்கிறார். எப்படி இந்த சங்கீதம் 25 நம்ம படித்தா நமக்கு நல்லா இருக்கும்னு சொன்னோம் ஒவ்வொரு நாட்களும், அதே போல் இந்த 31வது சங்கீதம் நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாட்களும் நினைச்சலாம் கர்த்தர் படிக்கணும். உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும், உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாக என்னை செய்ய என்னை தப்பியும், நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமா இருங்கிறார். இந்த செவியை சீக்கிரமாக என்ன செய்யும், என்னை தப்பியும், நீர் எனக்கு பலத்த துருகம் அடைக்கலமான அரணுமாரும், என் கண்மலையும் என் கோட்டை நீர் தான், உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு என்ன செய்யும், வழிகாட்டி என்னை நடத்திடணுங்கிறார். அதனால நாமும் தாவீதை போன்று கண்மலையுமாக கோட்டையுமாக கர்த்தர் நம்ம வைக்கணும். அப்பொழுது நம்ம அவருடைய நாமத்தின் நிமித்தம் நமக்கு என்ன செய்வார், வழிகாட்டி நம்மளை என்ன செய்வார், நடத்துவார். அப்புறம் சொல்றாரு, அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்து வழக்கி என்னை நீங்களாக்கி விடும், தேவரே எனக்கு அரண்கிறார். சத்துருக்கள் வந்து எனக்கு மறைவாய் எனக்கு சில வலைகளை வைக்கலாம். அப்படி வலைகளை மறைவாக வச்சாலும் நீர் தான் என்னை அதை நீக்கி விட்டு எனக்கு என்ன செய்றார், எனக்கு அரணாயிரும் அப்படிங்கிறார். அரணுன்னா பாதுகாப்பு. உமது கையில் என் ஆவியை நான் ஒப்புவிக்கிறேன், சத்தியபனா கர்த்தாவே நீர் என்னை மீட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் என்ன செய்கிறேன், உம்முடைய கரங்களில் என் ஆவியை நான் என்ன செய்கிறேன், ஒப்புவிக்கிறேன். என்னையும் ஒவ்வொரு நாட்களும் என்ன செய்யும், நீ மீட்டுக்கொண்டு என்னை பாதுகாத்து கொள்ளுங்கிறார். அதனால் யாரெல்லாம் வீண் மாயைகளை பற்றி கொள்கிறாங்களோ அவர்களெல்லாம் நான் என்ன செய்கிறேன், நான் வெறுக்கிறேன். நான் வெறுத்து கர்த்தரை உண்மையே நான் என்ன செய்கிறேன், நான் நம்பியிருக்கிறேன். வீண் மாயைகளெல்லாம் பற்றி கொள்கிறவர்களை நான் வெறுத்துட்டு உண்மையே நான் என்ன செய்கிறேன், நம்பியிருக்கிறேங்கிறார். உமது கிருபையிலே களி கூர்ந்து நான் மகிழுவேங்கிறார். நீர் என் உபத்திரவங்களை பார்த்து என் ஆத்தும வியாகங்களை என்ன செய்கிற, நீ அறிந்திருக்கிறீர். சத்துருவின் கையில் என்ன செய்ய விட என்னை ஒப்புக்கூடாதபடிக்கு என் பாதங்களை என்ன செஞ்சிரு, விசாலத்திலே நிறுத்தினீர். எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன். துக்கத்தினால் என் கண்ணு, என் ஆத்மாவும் என் வயிறும் கூட என்ன செஞ்சுட்டு கருகி போயிட்டு, என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்களை தவிப்பினாலும் என்ன செஞ்சுட்டு கழிந்து போயிட்டு, என் அக்கிரமத்தினால என் பலன் கூட என்ன செஞ்சுது குறைஞ்சிச்சு, என் எலும்புகள் கூட என்ன செய்யுது எனக்கு வந்து உலர்ந்து போயிட்டு, என் சத்துருக்களாக யாவர் மித்தமும் நான் எனது என் அயலாருக்கு நான் ஒரு நிந்தியாக ஆயிட்டேன். எனக்கு அறிமுகமானவர்களுக்கு நான் நினச்சேன் ஒரு அருகழிப்புமா ஆயிட்டேன். வீதியில் என்னை கண்டவர்களாம் என்ன செய்றாங்க, எனக்கு விலகி ஓடி போகிறாங்க. செத்தவனை போல எல்லாராலும் நான் என்ன செஞ்சுட்டேன், நான் மறக்கப்பட்டுட்டேன். ஒரு உடைந்த பாத்திரத்தை போல நான் என்ன செஞ்சுட்டேன், மாறிட்டேன். அநேகர் சொல்ல அவதூற கூட நான் என்ன செஞ்சுட்டேன், கேட்டுட்டேன். எனக்கு விரோதமாய் அவர்கள் ஏகமாக என்ன செய்றாங்க, ஆலோசனை பண்ணுறதுனால திகில் கூட என்ன செய்யுது, என்னை வந்து சூழ்ந்து கொடுத்து என் பிராணனை வாங்க தேடினாங்க. ஆனாலும் கர்த்தாவே நான் என்ன செய்றேன், உண்மை நான் நம்பி இருக்கிறேன், நீர் தான் எனக்கு தேவைன்னு என்று நான் என்ன செய்றேன், நான் சொன்னேன். அப்படின்னால என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் காலங்கள்னா நம்ம உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் இந்த காலங்கள் உங்களுடைய கரத்தில் இருக்கிறது. என் சத்துருக்கள் கைக்கு, என்னை துன்பப்படுத்துகிற கைக்கு என்ன செய்யும், என்னை தப்புவேன்னு சொல்றாரு. என்னை துன்பப்படுத்துறவர்களுக்கும் என்னை சத்துருக்கள் கைக்கு என்ன செய்றாரு, என்னை தப்புவேன்னு சொல்றாரு. நான் நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரன் மேல் பிரகாசி பண்ணி உமது கிருபையினால என்ன செய்யும், என்னை ரட்சியும் அப்படின்னு சொல்றாரு. மீதி நடந்து வச்சு நாளை பார்ப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.